இது வந்து சட்டர் மாடல்ண்ணா. ஆனால் கார்விங் ஒர்க்குங்கண்ணா.
எவ்வளோ பெருசா?
குஞ்சிக்கூணன்.
குஞ்சி கோணனா?
ஆ, இது வந்து திருஷ்யம்.
திருஷ்யம்.
இது வந்து ட்ரங்க்னு சொல்லுவாங்க.
ட்ரங்க்கு.
அந்த மாடல் பேர் வந்து சஃபாரிண்ணா. இது வந்து பிரஜாவதிண்ணா.
பிரஜாபு. என்ன இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆமாம், இது இது வந்து ஜம்போ கம்ஃபர்ட் சோஃபாண்ணா. இது வந்து சிம்போனி.
சிம்பனி. உருளைக்கட்டையை வந்து நடுவில் வச்ச மாதிரி இருக்கு. ஏன்னா இவ்வளோ டீ குட் ஃபர்னிச்சர் வச்சிருக்கீங்க, எல்லாமே ஒரிஜினல் டீ குட்டுங்களா
எல்லாம் ஒரிஜினல் நிலம்பூர் தேக்குங்க. ஓன் மேனுஃபேக்சரிங், தேர்ட்டி இயர்ஸாக ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கேங்க.
பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆனால் மெயினாக எல்லா பக்கம் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது, உங்ககிட்ட மட்டும் ரேட் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ஆனால் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா திக்னஸ், வுட்டோட திக்னஸ்.
திக்னஸ்
ஒரு சோஃபா மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து six to seven cubic use பண்ணுவோம். அந்த ஒரு கியூபிக் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் வச்சுக்கோங்க. ஆறு கியூபிக் யூஸ் பண்ணுறோன்னா பன்னெண்டாயிரரூவா வரும். குஷன் வந்து ஒரு பத்தாயிரரூவா வரும். லேபர் காஸ்ட் இருக்குது, அது போக ப்ராஃபிட் இருக்குது. அதனால் மினிமம் எப்படி இருந்தாலும் முப்பதாயிரரூவாய்க்கு மேலே போனால் தான் ஒரிஜினல் டீ குட்டில் எடுக்க முடியுங்க.
ஒரிஜினல் டீ கூட எடுக்க முடியாது, கரெக்டுங்களா?
ஆமாங்க.
ஓகே, இப்போ நம்ம இருக்க மாடலாக காமிச்சல, ஃபர்ஸ்ட் இதான மாடலுங்களா?
இது வந்து சட்டர் மாடலுங்கண்ணா.
சட்டர் மாடல்.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா சட்டர் மாதிரியே இருக்கும்.
ஓ, டிசைன் மேலே சட்டர், நம்ம கடையோட சட்டர் மாதிரியே இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாங்க. இதில் வந்து நீங்கள் குஷன் வந்து இண்டிவிஜுவலாக வந்து கலர் சூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி பில்லோ வந்து கலர் கலராக இப்போ நிறைய அவைலபிள் இருக்குங்க. நம்ம கஸ்டமைஸ் என்ன வேணாலும் பண்ணி கொடுத்துடலாங்க.
பண்ணி கொடுத்துடலாம், கரெக்டுங்களா? அதே மாதிரி இந்த மாடல்லாம்
இந்த மாடல் வந்து குஞ்சிக்கூணன்.
என்ன பேருனா?
குஞ்சிக்கூணன்.
குஞ்சி கோணனா?
ஆமாங்க, மலையாளத்தில் இருக்கிற பேருங்க குஞ்சிக்கூணன்.
மலையாளத்தில் ஒரு பேரா? ஓகே.
திலீப் நடித்த படங்க.
ஓ, அந்த படத்தோட பேர் வச்சிட்டிங்களா? சூப்பர்.
ஆமாங்க ஆமாங்க.
அடுத்து இதுனா திருஷ்யம்.
இது வந்து திருஷ்யம்.
ஓ, மோகன்லால் நடித்த படமா?
ஆமாங்க ஆமாங்க.
ரைட்டு. இதுனா
இது வந்து இது வந்து டூ இன் ஒன்றுங்க.
ஓகே.
இது கம்ஃபர்ட்டாகவும் வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து வள்ளியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, வள்ளி மாடல். ஓ, எப்படின்னா அந்த சைடில் இந்த பால்ஸ் எல்லாமே உட்டா?
வள்ளி மாடல். ஆமாம் ஆமாங்க. எல்லாம் ஒரிஜினல்.
அதை எப்படின்னா இதுக்குள்ளே சொல்லுவீங்க? டிசைன் மாடல் அதான், கரெக்டுங்களா?
ஆமாங்க.
சூப்பர். அடுத்துனா
அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரங்க்குன்னு சொல்லுவாங்க.
ட்ரங்க்கு.
ஆமாங்க. இப்போ எல்லா பக்கமும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து கார்விங் ஒர்க் போட்டு எக்ஸ்ட்ரா ரீப்பர் கொடுத்து வச்சுருக்கோங்க.
ஓகே,
இதில்
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அதே மாதிரி இந்த மாடலுங்கண்ணா சஃபாரி.
இந்த மாடல் பேர் வந்து சஃபாரிண்ணா. ஆமாங்க. உட்காருக்கு செம்ம கம்ஃபர்ட்டாக இருக்குங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. கம்ஃபர்ட்டாக இருக்கும், கரெக்டுங்களா?
அடுத்தது வந்து இது வந்து டைட்டானிக்குங்க.
டைட்டானிக். என்னண்ணா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்கீங்க.
டைட்டானிக் மாடல். ஆமாங்க. இது வந்து சிக்னேச்சர், ஒரு சைன் போட்ட மாதிரியே இருக்கும் பாருங்க.
இது ஆமாம், எழுத்து எதை கையில் போட்டு கையெழுத்து போட்ட மாதிரி இருக்குது.
ஆ சிக்னேச்சருங்க.
சிக்னேச்சர். சூப்பர். இது அடுத்து இந்த மாடல்லாம் சாலிடர்.
நான் இந்த மாதிரி வந்து சாலிடர்ண்ணா. ஆமாங்க. டிவி மாடலு.
ஓ, டிவி, சாலிடர் டிவி. ஆ, அந்த காலத்து டிவி.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. இந்த மாடல் பேர் வந்து அனார்கலிண்ணா.
ஓகே ஓகேண்ணா. அனார்கலியா?
ஆமாங்க ஆமாங்க.
அது ஹீரோயின் பேராச்சே.
இது வந்து பிரஜாபதிண்ணா.
பிரஜாபு. என்ன இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆமாங்க. இது ஃபுல் வுட்டு வேணாலும் ஃபுல் வுட்டு போய்க்கலாங்கண்ணா,
ஓ, இதுலேயே ஃபுல் வுட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும் அப்படின்னா எடுத்துக்கலாம்.
பண்ணிக்கலாண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இதெல்லாம் இவ்வளோ பெருசாக இருக்குது. இதெல்லாம் காலையில் தூணா?
நான் இது வந்து ஜம்போ கம்ஃபர்ட் சோஃபாண்ணா.
ஜம்போ கம்ஃபர்ட் சோஃபா, பேருக்கு ஏற்ற மாதிரி ஜம்போவாக இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
அடுத்த மாடல்லாம் தாண்டவம்.
இது வந்து தாண்டவங்க.
ஓ, எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சிட்டீங்க.
ஆமாங்க ஆமாம்.
இது சுருளா?
இது வந்து சுருளுங்க.
ஓ, பேர் சுருண்டு இருக்கு, அதனால சுருளா?
சுருண்டு. ஆமாங்க, சுருள்.
என்னங்க நீங்கள் பேர் ஏற்ற மாதிரி வச்சிருக்கீங்க.
இது வந்து மீன் வாளுங்க.
மீன் வால்.
ஆமாங்க ஆமாங்க.
இது மீன் வாலோட ஷேப் டிசைன் மாதிரியா இருக்கு.
இது வந்து சிம்போனி.
சிம்பனி.
ஆமாங்க.
ஓ, அந்த ஆர்கெஸ்ட்ரா சிம்பனி அது மாதிரியே இருக்கு, கரெக்டுங்களா?
ஆ, அதே மாதிரி இருக்கு. ஆமாங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
இது வந்து அம்பர்லா சொல்லுவாங்க.
அம்பர்லா.
சைடில் பார்த்தீங்கன்னா குடை மாதிரி இருக்கும்.
எத்தனை மாடல்னானா இதில் நான் ஃபுல் உட்டா?
ஆ, ஃபுல் வுட்டுண்ணா. இது எது தேவையில்லைண்ணா.
குஷன்லாம் எதுவுமே வேணாம். இதுக்கு மாடலுக்கு பேர் காதலன், பிரபுதேவா படம்.
காதலண்ணா, காதலன். ஆமாங்க.
அடுத்து
இது வந்து ரோலக்ஸ்ண்ணா, ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாடலு.
ரோலக்ஸ். ஓ, ஏன் இந்த டிசைன் பாருங்க, அந்த ரோலக்ஸ்னா வாட்சில் இருக்கிற மாதிரி சிம்பிளோட வச்சுருக்காங்க.
ஆமாங்க.
இதில் நான் கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அண்ணா இது ரோஸ் வுட்டுண்ணா.
ரோஸ் வுட்டா?
ஆமாம், Original rose வுட்டுங்கண்ணா.
Original rose wood. ஓ, ரோஸ் வுட்டே நம்ம ஃபர்னிச்சர் பண்ணுறோமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து ரோஸ் வுட்டில் சிம்பனிண்ணா.
ஓ, ரோஸ் வுட்டில், அதாவது டீ குட்டில் சிம்பனி இருக்குது, ரோஸ் வுட்லேயும் இருக்குது.
ரோஸ் வுட்டில் சிம்பனி
இப்போ ரெண்டுக்கு எப்படி டிஃப்ரெண்ட் ரேட் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கும்? பொதுவாக எக்ஸ்ட்ரா வரும் எந்த இதை எடுத்தாலும்.
அண்ணா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வரும்ண்ணா டீ கூட்டை விட. ஆமாம்,
அப்போ நம்ம எனக்கு இந்த மாடலில், இந்த சிம்பனி மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி வேணும்னு கேட்டால் கொடுத்துருங்க. எனக்கு இந்த மாடலில் வேணும்னு கேட்டாலும் செஞ்சு தரலாம்.
தாராளமாக எந்த மாடல் கேட்டாலும் வேணாலும் செஞ்சு கொடுத்துடலாம்.
எந்த மாடல் கேட்டாலும் ரோஸ் வுட்டில் பண்ணி தரலாம்.
ஆமாம், ஃபிஃப்டீன் டேஸ் டைம் மட்டும் தேவைப்படும்ண்ணா.
சூப்பர்ண்ணா. அதே மாதிரி எவ்வளோ நாள்லாம்?
ஃபிஃப்டீன் டேஸ், பதினஞ்சு நாள்.
பதினஞ்சு நாள், ரெண்டு வாரம் கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
அதே மாதிரி இந்த மாடலுங்களா?
இது வந்து சிக்னேச்சர்ண்ணா, rose wood.
ஓ, signature Signature symphony rose வுட்லேயே இருக்குது.
ஆமாங்க. இது ரோலக்ஸு.
இது ரோலெக்ஸ் கரெக்டுங்களா? நானே கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க
அங்கே ஒரு பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ ரோலெக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வுட் ரோலெக்ஸ், அதுதான் எக்ஸாக்டான பேர்.
ஆமாங்க.
இன்னும் ஏகப்பட்ட சோஃபா மாடல்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்து அப்படியே கட்டில் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க. அண்ணா நம்மக்கிட்ட கட்டில் வந்து சிங்கிள் காட் இருக்குது, டபுள் காட் இருக்குது, குயின் சைஸ் இருக்குது, கிங் சைஸ் இருக்குங்க.
ஓ, எல்லாமே இருக்குது. இது என்ன டிசைன் மாடல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இவ்வளோ பெருசா?
எல்லா சைஸும் இருக்குது. ஆனால் கார்விங் இருக்குங்கண்ணா.
பா, உண்மையாகவே இந்த கல்யாண மடத்தில் மேலே அந்த தோரணம் கட்டி விட்ருப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே தேக்கு மரத்தில் டிசைன் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இந்த மாடல் பாருங்க, ஏதோ உருளைக்கட்டையை வந்து நடுவில் வச்ச மாதிரி இருக்குது.
அங்கே இருக்கிற சைஸ் மட்டும் இல்லைண்ணா, ஸ்டாக் வந்து நிறைய வச்சுருக்கோம்.
ஓ, இங்கே வந்து கடைசி வரைக்கும் எல்லாமே கலெக்ஷன்ஸ் தான்.
ஆமாங்க ஆமாங்க, எல்லாமே கட்டில் தான். இதில் வந்து என்ன எக்ஸ்ட்ரா கிங் வேணாலும் செஞ்சுக்கலாண்ணா.
ஓ, எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஏழுக்கு ஆறரை வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாண்ணா.
ஏழுக்கு ஆர்டரையா? ஏன் கிங் சைஸோட அது கிங்கோ கிங் சைஸா?
ஏழுக்கு ஆறரை. ஆ, எக்ஸ்ட்ரா கிங்குங்க, கிங் ஆஃப் கிங்கு.
எக்ஸ்ட்ரா கிங் அந்த மாதிரி பண்ணி தரீங்க.
ஆ, அது மாதிரி பண்ணி கொடுத்துடலாண்ணா.
கஸ்டமைசேஷன் கரெக்டுங்களா?
கஸ்டமைசேஷன்.
ஸோ இதில் பாருங்க எத்தனை மாடல் இருக்குது. இதில் என்ன மாதிரி டிசைன் பேட்டர்ன், அதில் மேலே சிஎன்சி அந்த மாதிரி கட்டிங்ஸ் தேக்கு சூப்பர்ண்ணா சூப்பர், எல்லாமே டீ கொடுத்தா வரும்.
சிஎன்சி இருக்குண்ணா, கிளாசிக் இருக்குது, டீ குட்டில் எல்லாமே பாட்டம் முதற்கொண்டு எல்லாமே டீ குட்டு தான் வருங்க. ஆமாங்க.
இந்த மாதிரி இந்த மாடல் பாருங்கள், இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கான பிளாட்ஃபார்ம் அது கரெக்டுங்களா?
ஆ, பாட்டங்க.
பிளாட்ஃபார்மே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக விட்டு தான் கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமாங்க, ஃபுல் டீ குட்டு தாங்க.
சூப்பருங்க. அதே மாதிரி கட்டிலுக்கான மெத்தை இருக்குது, மெத்தைக்கான ஸ்டாக் எல்லாமே ரெடி வச்சுருக்காங்க.
கட்டிலுக்கு உண்டான மெத்தையும் இருக்குங்கண்ணா.
அடுத்து அப்படி இங்கே வந்துட்டோம்னா dining table.
dining table,
Dining table okay. அதான டைனிங் டேபிள் வந்து இந்த மாதிரி பெஞ்ச் ஒன்று நல்லா இருக்கு,
ஸ்டூல்ண்ணா. ஸ்டூல் வந்து பார்த்தீங்கன்னா அது டீ குட்டு தான்.
அதுவும் டீ குட்டு. இதுக்கு என்ன வுட்டு போட்டிருக்கோ சேம் அதே வுட்டு இதுக்கும் போட்டிருக்காங்க.
சேம் அதே வுட்டு தான் போட்டிருக்குங்க.
டிஃப்ரெண்ட்டான ஒரு டைனிங் டேபிள், கிட்டத்தட்ட சிக்ஸ் சீட்ரு, சிக்ஸாக இங்கே ஒன்று ரெண்டு போட்டால் எயிட் சீட்டராக கூட யூஸ் பண்ணலாம்.
ஆமாங்க,
நல்லா லென்த்து பெருசு, நார்மலாக இருக்க டைனிங் டேபிளோட இது ஆறுக்கு நாலு சைஸ் கரெக்டுங்களா?
ஆறுக்கு நாலு சைஸுண்ணா. ஆமாங்க.
நான் இன்னும் நிறைய மாடல் வச்சு ஒவ்வொரு மாடல் காட்டுங்கண்ணா.
ஆ, இது வந்து நாலுக்கு ரெண்டே கால் சைஸ்ண்ணா.
நான்
காம்பேக்டாக கிச்சனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாலுக்கு ரெண்டே கால் சைஸு.
ஓ, காம்பேக்டாக இருக்கிற மாதிரி. சூப்பர்ண்ணா.
இன்னொரு ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் சேர்ஸ் இண்டிவிஜுவலாக சூஸ் பண்ணிக்கலாம், டேபிள் இண்டிவிஜுவலாக சூஸ் பண்ணிக்கலாம், கிளாஸ் டாப் ஆறு மார்பிள் டாப் எது வேணாலும் இண்டிவிஜுவலாக சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆஹா, சூஸ் பண்ணிக்கலாம்,
ரெண்டு சேர் வேணாலும் ரெண்டு சேர் தரேன், ஒரு சேர் வேணாலும் ஒரு சேர் தரேன். நீங்கள் டேபிள் எப்படி கேட்டாலும் நான் தரேங்க.
திறந்துடலாம் கரெக்டுங்களா? இங்கே பாருங்க, அதாவது எனக்கு இப்போ இந்த டேபிள் இவர் சொல்கிற சிம்பிள் கான்செப்ட்டுங்க.
ஆமாங்க.
இந்த டேபிள் எடுத்துகிட்டு அந்த ரெண்டு சேரு இந்த ரெண்டு சேர் எடுத்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை அந்த நாலு சேர் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை அந்த நாலு சேர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
எது வேணால் மாற்றி எடுத்து எது வேணால் மாற்றி எடுத்துக்கலாண்ணா.
ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் பேட்டர்னில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட மாடல். இதெல்லாம் டீ குட்லேயே ட்ரெஸ்ஸிங்கா?
அது டீ குட் ட்ரெஸ்ஸிங் டேபிள்ண்ணா.
என்னண்ணா சொல்கிறீங்க?
ஒரிஜினல் நிலம்பூர் டீக்குண்ணா.
ஓ
இதில் கிரைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டீக்கில் வந்து எப்படி இருந்தாலும் கிரைன்ஸ் கம்பல்சரி வரும்.
அண்ணா, டீ குட்டில் வந்து கட்டில் பார்த்துருக்கேன், சோஃபா பார்த்துருக்கேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் டீ குட்டில் கரெக்டுங்களா?
ஆமாங்க,
உள்ள ஸ்டோரேஜ் இருந்து எல்லாமே இருக்கா?
எல்லாம் இருக்குங்க.
உள்ளே போட்டிருக்க பழைய ஓப்பன் அதே இதுதானா?
எல்லாமே டீக்கு தாங்க, ஒரு துளியும் கூட மாறாதுங்க.
அப்படியேங்க அப்பா, இங்கே பாருங்க பயங்கரம். அப்பா ஓப்பன் பண்ணால் அந்த ஸ்மெல் வருது, கொஞ்சம் ராவாக இருக்குங்க அந்த ஸ்மெல், பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
ஆ
கீழே ஸ்டோரேஜ், அதாவது ஒரிஜினல் நார்மல் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி கம்ப்ளீட்டாக டீ குட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லை, அப்படியே இங்கே வந்துட்டோம் அப்படின்னா டீ குட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வச்சுருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க
ஸோ இதை பற்றி சொல்லுங்கண்ணா, இந்த வாட்டரை பற்றி என்ன கலெக்ஷன்ஸ் எப்படி பண்ணியிருக்கீங்க?
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட் சைஸுங்க.
ஓகே, அப்படியேங்கப்பா, ஆறு அடி வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபீட் வரும். நமக்கு சிக்ஸ் அண்ட் ஹாஃப் ஃபீட் வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் என்ன சைஸ் வேணாலும் என்ன சைஸ் வேணாலும் பண்ணிக்கலாங்க.
சூப்பர்ண்ணா. ஸோ இவ்வளோ ஓப்பன் பண்ணி காட்டுங்கண்ணா, எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். ஸ்டோரேஜ் அது எல்லாமே.
இது ஹேங்கிங் டைப்புங்க, சாரீஸ் வச்சுக்கலாம்.
ஓ, உள்ள ஹேங்கர்ஸோட மாட்டிக்கலாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னங்க இது, நார்மல் வுட்டில் கூட இவ்வளோ இருக்காதாட்டு இருக்குது. நீங்கள் டீ வுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
இந்த இந்த கிரைன்ஸ் மட்டும் பாருங்கள். இந்த கிரைன்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. ஸோ மெயினாக ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, ஊருப்பட்ட ஆஃபர்ஸ் இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இங்கிருந்து கடைசி வரைக்கும் அதான் அதை தாண்டி இந்த மாதிரி நம்ம நார்மல் வுட்டில் இருக்கிற மாதிரி வுட் போர்டில் யூஸ் பண்ணுற மாதிரி ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது கரெக்டுங்களா? இதெல்லாம் பேசிக் என்ன ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா?
பூஜா ஸ்டாண்ட் வந்து பேசிக் வந்து எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்கண்ணா.
எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வருது. இங்கே பாருங்க,
ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் போர்டில் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது.
இதனாலும் குவாலிட்டி கம்மி அப்படிலாம் இல்லை, நல்ல லைஃப் வரும்.
நம்மக்கிட்ட உட்மோர்னா குவாலிட்டி, குவாலிட்டினா உட்மோருங்க.
அதேங்கப்பா, தாரக மந்திரமாக இருக்குது. இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே எடுத்து பட்டுறலாம். அது மாதிரி வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி ஆஃபீஸ் டேபிள்ஸ் இருக்குது.
ஆஃபீஸ் டேபிள்ஸ் இருக்குது,
வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி லேப்டாப் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அதுவும் வச்சுருக்காங்க. இல்லை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வுட் போர்டில் டூ டோர் இருக்குது, த்ரீ டோர் இருக்குது, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்காங்க.
ஃபோர் டோர் இருக்குங்க.
ஃபோர் டோர் இருக்கா?
கஸ்டமைசேஷன் கஸ்டமைசேஷன் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஏங்க இது ஃபோர் டோருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
ஆமாங்க.
சூப்பர் பாஸ், ஏகப்பட்ட கம்ப்யூட்டர் சேர்ஸு என்னதான் இல்லை எல்லாமே இருக்குது கரெக்டுங்களா?
இது டாடா ஸ்டீலுங்க.
ஓ, அதே மாதிரி இது என்ன போயிடுவாங்கண்ணா?
அது டாடா ஸ்டீலில் வந்து பவுடர் கோட்டிங் பீரோண்ணா.
ஓ, டாடா பிராண்ட், ஒரிஜினல் பிராண்ட். ஓ
ஆமாங்க, ஒரு ஸ்டீல் தான், டாடா ஸ்டீல் தான் யூஸ் பண்ணுறோம்.
சூப்பருங்க.
பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் கோட்டிங் பெயிண்டிங்கு.
ஓ, அதனால் லைஃப் வரும் நல்லா கரெக்டுங்களா?
ஆமாங்க, பெயிண்ட்டுக்கு மட்டுமே டென் இயர்ஸ் வாரண்டி தர்றேன்.
இங்கே பாருங்க. ஓ, இங்கே பாருங்க, உண்மையாகவே பெயிண்ட் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவே வித்தியாசமாக இருக்குது. அதாவது என்னதான் இருந்தாலும் இன்றைக்கி காலங்காலமாக இந்த மாதிரி ஸ்டீல் பீர் எடுக்கிறவங்க இன்னும் இருக்காங்க இல்லையா?
எந்த டிசைன் வேணாலும் மேக் பண்ணி தரலாம்ண்ணா.
எந்த டிசைன் என்ன பேட்டர்ன் எப்படி வேணால் எடுத்துக்கலாம்.
ஒரு ஹெச்டி ஃபோட்டோ, ஹெச்டி பிரிண்டில் ஒரு ஃபோட்டோ கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோவையும் கூட அதில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
ஃபோட்டோ பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாங்க, இது வந்து டென் டேஸ் டைமு.
பத்து நாள் டைம் கேப் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம வேணுங்கிறத பண்ணி பண்ணி முடிச்சிடலாம் இல்லைங்களா?
ஆமாங்க. நான் அதுக்கு உண்டான டீபாய்ஸ்ண்ணா, நீங்கள் என்ன டிசைனில் என்ன மாடல் சோஃபா இருக்கிறீங்களோ அதே மாடலில் அதே டிசைனில் டீபாய் வேணாலும் மேக் பண்ணிக்கலாம்ண்ணா. ஃபுல் டாப் கிளாஸ் வேணாலும் மேக் பண்ணிக்கலாம், ஃபுல் வுட் வேணாலும் மேக் பண்ணிக்கலாம்.
அடுத்து பிரதர்
பாஸ் நம்மக்கிட்ட வந்து luxury type sofas, cushion sofas இருக்குது.
ஓ, இதெல்லாம் கொஞ்சம் லக்ஸரி மாடல் கரெக்டுங்களா?
ஆமாங்க.
பார்க்கும் போதே தெரியுது ப்ரீமியமாக இருக்குது. ஸோ
இதில் பாக்கெட் ஸ்கோர் ஸ்ப்ரிங் வேணாலும் போட்டு பண்ணிக்கலாம், லேட்டக்ஸ் போட்டு பண்ணுறோம் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம், சூப்பர் சாஃப்ட் ஆ பண்ணிக்கலாங்க.
ஓ, லேட்டக்ஸ்லேயே சோஃபா
உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சாஃப்ட் வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு சோஃபா மாடலில் வந்து ஒரு மாடல் காமிச்சு இந்த சோஃபா வேணும்னா உங்களுக்கு நீங்கள் கேட்குற ரேட்லேருந்தே பண்ணி கொடுத்துடலாங்க.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம்.
பேசிக்காக நம்ம கஸ்டமைசேஷன் பட்ஜெட்லேருந்து பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இந்த டிசைன் பாருங்க, இது எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. ஏகப்பட்ட மாடல் வச்சிருக்காங்க. இல்லை இந்த மாதிரி ரெக்லைனர் சிங்கிள் அதெல்லாம் அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது இல்லைங்களா?
ஆ சிங்கிள் ஆர் இருக்குங்க, ட்ரிபிள் ஆர் இருக்குது, மோட்டரைஸ்டு இருக்குது, மேனுவல் இருக்குது.
சூப்பராக இருக்குது. என்னதான் இல்லை, எல்லாமே
ஃபர்னி வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே மேக்ஸிமம் இருக்குங்க.
சூப்பருங்க. அதான் அங்கேருந்து ஆரம்பித்து அந்த டோட்டல் ஷோரூமை பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லை, மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளான சேர்ஸ் இருக்குது. ஜூலா வேணுனாலும் ஜூலா வச்சுருக்காங்க. எக்கச்சக்க மாடல், ஏகப்பட்ட டிசைன்ஸில் இருக்குது. இதெல்லாம் நான் தேக்கிலே வந்து ஊஞ்சலா நினச்சேன், எதிர்பார்த்தேன்.
ஆமாங்கண்ணா. வீட்டுக்குள்ளே இன்டீரியரில் போடுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஊஞ்சல் போய்க்கலாங்கண்ணா.
ஆ ஓகே.
போர்ட்டிகோ, சிட் அவுட் அது மாதிரி கார்டனிங்கில் போகிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி ஊஞ்சல் போய்க்கலாங்கண்ணா.
ஓ, இந்த மாதிரி மாடல் இருக்குது. ரெண்டு டிஃப்ரெண்ட் மாடல் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாங்க.
ஸோ
எந்த சைஸ் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
கஸ்டமைசேஷனாக பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாம்.
சூப்பர்ண்ணா. அதே மாதிரி இதெல்லாம் சொல்லுங்கண்ணா.
உடன் ரெக்லைனர்ண்ணா, டீ குட்டில்.
வுட்டன் ரெக்லைனர். ஆஹா,
இது பின்னாடி பேக் சைடு கொடுத்துருக்கிறது வந்து கன்வேயர் பெல்ட்டு.
ஓகே.
அதனால் வெயிட் வந்து எவ்வளோ வேணாலும் தாங்கும்.
ஸோ நல்ல குவாலிட்டி நல்லா லைஃப் வரும் வருங்க இல்லையா?
ஆமாங்க.
அது மாதிரி குட்டி குட்டியாக பின்னாடி இருக்கிற பெஞ்சஸ் எல்லாமே த்ரீ வுட்டன் பெஞ்சஸ்ங்களா?
சிட் அவுட் பெஞ்சு வச்சுருக்குங்க, அது ஃபுல் டீ குட்டு தான்.
ஓகே, அதுவும் ஃபுல் கொடுதான்.
சிட் அவுட் சேர்ஸ் இருக்குது, கார்டனிங் சேர் இருக்குது, ரேக்கிங் சேர் இருக்குது, எல்லா சேரும் இருக்குங்க.
சேர்ஸ் இருக்குது, என்ன இல்லை எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்கர் ஐட்டம்ஸ் இல்லைங்களா?
ஆ அதுவும் இருக்குங்க சார்.
ஸோ இதெல்லாம் என்ன மாதிரி மெட்டீரியல், எப்படி குவாலிட்டி யூஸ் பண்ணி பண்ணிருக்கீங்க?
இது பிளாஸ்டிக்குங்க.
பிளாஸ்டிக்ஸு.
ஆமாங்க.
ஆனால் நல்லா லுக் வைஸாக நல்லாயிருக்கும்.
ஆ
ஏன்னா உண்மையாகவே நீங்கள் இந்த மாதிரி ஃபுல் டீ குட்டில் வந்து சோஃபா வாங்கிட்டு அப்புறம் டிசைனுக்கு மேலே இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டில் தான் வச்சிங்கன்னா பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவுமே இங்கே வச்சிருக்காங்க. ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்குது, நான் அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க. வீடியோட ஃபைனலாக கண்டுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், அதான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு மாடல் சோஃபாஸை பார்த்துருப்பீங்க. மெயினாக இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆஃபர், அதாவது வர டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இருபது பர்சன்டேஜ் அப் டு கொடுத்துட்டு இருக்காங்க டிஸ்கவுண்ட். ஒவ்வொரு ஃபர்னிச்சர்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. மெயினாக நம்ம கடை எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குங்க இப்போ இந்த புது பிரான்ச்சு?
அண்ணா, பல்லடம் டு திருப்பூர் மெயின் ரோட்டில் Arulpuram த்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பக்கத்தில் வந்து டிஆர்ஜி கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடியே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது.
ஓ, டிஆர்ஜி மண்டபத்துக்கு பக்கத்தில் மெயின் ஒட்டி இருக்குது. பிரம்மாண்டமான ஷோரூமுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்த்துருப்பீங்க. இது மட்டும் இல்லைங்க, இவன் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பிரான்ச் இருக்குது. இவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது பிரான்ச்சை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்மளோட மேனுஃபேக்சர்லாம் எங்கே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா மேனுஃபேக்சரிங் வந்து மலப்புரம் மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து காடம்புலாங்கிற ஏரியாவில் வந்து நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்.
மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் ஓன் ஃபேக்ட்ரி வச்சு சொந்தமாக தயாரிக்கிறங்காட்டி தான் நல்ல குவாலிட்டியான பொருள் கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க, தேர்ட்டி இயர்ஸாக மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்கேங்க.
தேர்ட்டி இயர்ஸ் ஆவா?
ஆமாங்க.
அப்போ முப்பது வருஷமாக அந்த பிஸ்னஸ் ஃபீல்டில் இருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ நிறைய விஷயம் இருக்குங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. டிஃப்ரெண்ட்டான ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. உங்களோட அட்ரஸ், மேப் லொக்கேஷன் எல்லாமே நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன். டைட்டில் கொடுத்துருக்க, டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. மெயினாக இந்த ஆஃபர் டிசம்பர் பத்து வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்னிச்சர்ஸ் வரைக்கும் என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்ட்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் this Tata.